Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்ஸ்டண்ட்டான ஹோட்டல் ஸ்டைல் கொத்தமல்லி சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்லா காரமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் நல்லா காரம், அதனால் மூணு சேர்த்துருக்கேன். மிளகாய் சேர்த்தணுன்னு நல்லா வெடிக்குங்க. அதனால் அதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு இடையில இந்த மாதிரி கிளறி விட்டு எடுத்துட்டு நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகா வந்து அந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே எண்ணெயில் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளியும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடாக இருக்கும்போது புளி டக்குன்னு போட்டோன்னே நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதங்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே எண்ணெயில் ஒரு அரைக்கட்டை அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே அந்த தண்டோடு சேர்த்துருக்கீங்க. அந்த தண்டோடு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தண்டோடு சேர்த்து செய்யும்போது ரொம்ப வதக்கிடக்கூடாது, லைட்டாக வதக்கணும்னா போதும். ரொம்ப வதக்கிட்டோம்னா அந்த சட்னியில் லைட்டாக கசப்பு தன்மை வந்துடும். அதனால் ரொம்ப அதிக நேரம் வதக்க வேண்டாங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட லைட்டாக சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், நான் காமிச்சிருக்கமா லைட்டாக அந்த மாதிரி சுருங்க வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் அந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே வதக்கி வச்சுருந்த புளியும் சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம வதக்கி வச்சுருந்த கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நமக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்கமா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு கொத்தமல்லி சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கீங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்து சேர்த்துருக்கீங்க. அது கூடவே ரெண்டு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த தாளிப்பெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியில் இந்த தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் கொத்தமல்லி சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கொத்தமல்லி சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.